ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையோட மூன்றாவது நாள். இன்றைக்கி சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. இப்போ நம்ம வாசல் தெளிக்கிறது வந்து சாணி இருந்துச்சுன்னா சாணி கலக்கி தெளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் வெறும் தண்ணி தெளிக்காமல் தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நம்ம வாசல் தெளித்தோம்னா ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா கோலம் போடுறது அரிசி மாவில் கோலம் போட்டால் ரொம்ப நல்லது. நான் பார்த்திங்கன்னா எப்படி போட்டிருக்கேன்னா கோலமாவும் அரிசி மாவும் கலந்து சேர்த்து போட்டிருக்கேன். அது எனக்கு போடுறதுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால அந்த அந்த மாதிரி கோலம் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 திரியும் ஒரே விளக்குக்குள்ளே போட்டு நான் அந்த மாதிரி விளக்கு வாங்கி போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் தனித்தனி விளக்கு வச்சு 5 விளக்கு வச்சு போடுறதுனால போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா positive mind, positive vibes, positive life. இது வந்து நானாக எழுதி அதை வந்து பெயிண்ட் பண்ணி அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மணி பிளான்ட் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறப்ப கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால் நானும் அது மாதிரி வச்சுருக்கேன். ஓகே.